நாய்களுடைய பட்டியலில் இந்த அக்ரஸிவான dogs பட்டியலில் போட்டிங்கன்னா ராட்வீலரை மென்ஷன் பண்ணாமல் கடந்து போக முடியாது.
அந்த லிஸ்ட்டு வந்து முழுமை பெறாது. கரெக்ட்.
ஆமாம், அது உடனே வந்து அதனால ராட்வீலர் ரொம்ப தப்பான நாயானா அது இப்படி கிடையாது. ராட்வீலருடைய அடிப்படை குணாதிசயங்களில் ஒன்று வந்து அது வந்து ஒரு பாதுகாக்கக்கூடிய நாய், டெரிட்டோரியல் டாக். இப்போ இந்த மாதிரி டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட் அதிகமாக இருக்க ஒரு நாயை நீ ஏன் வாக்கிங் எடுக்கிற? ஒரு நாய் நீங்கள் வாக்கிங் எடுக்கும்போது போகும், போய் ஒரு வண்டி டயரில் யூரின் அடிக்கும், அந்த வீட்டுக்காரன் நம்ம கூட சண்டைக்கு வருவான். அடுத்து கரண்ட் கம்பத்தில் போய் <laughs> அடிக்கும், அவனும் சண்டைக்கு வருவான்.
கேட்டு.
இதுக்கு அது ரீசன் என்னன்னா, தனது எல்லை பகுதியில் அது மார்க் பண்ணிட்டு வருது. இப்போ வந்து என்னோட ஒரு தோட்டத்தில் வச்சு வளர்க்குறேன்னு வைங்க, தோட்டம் யாரும் வராத இடம்.
ம்.
இந்த தோட்டத்தில் வந்து இதே வேலையை அதுவும் பண்ணும், அங்கேயும் பண்ணும். கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த மார்க்கிங்கை வந்து 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ அது போட்டு வச்சிரும். இப்போ அந்த 1 ஏக்கரோ 2 ஏக்கருக்கு வெளியில் ஒரு மாடோ ஆடோ வருதுன்னு வைங்க, அது போய் நோண்டாது. அது எல்லைக்குள்ள திரும்ப அந்த மாடு வருதுன்னா சார்ஜ். நீ என்ன பண்ணுற, ஊருக்குள்ளே விட்ற, பப்ளிக் ரோட்ஸில் போய் யூரின் அடிச்சு இதெல்லாம் என்னோட டெரிட்டரின்னு அது மைண்டில் ஏற்றிக்குது.
ஆமாங்க.
இப்போ அங்கே ஒரு குழந்தை வருது, என்ன பண்ணும்? என்னோட இடத்துக்கு நீ ஏன் வந்தேன்னு கேட்கும்.